ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வெஹிக்கிள் வந்து டிரைவ் பண்ணுறப்போ பாப்பிங் அப்படின்னா கிளிக்கிங் நாய்ஸ் வருதா, இல்லை டயர் அன்ஈவனாக வியர் ஆகுதா இன்னர் இல்லை அவுட்டரில், அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டீரிங் டைனமிக்ஸ் சஃபர் ஆகுதா, அதாவது ஹேண்ட்லிங் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கா அப்படின்னா வெஹிக்கிளோட suspension தான் காரணம் அப்படின்னு பார்க்குறோம். இங்கே வாங்க, அந்த பாப்பிங் இல்லைன்னா கிளிக்கிங் நாய்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது எங்க இருந்து வருது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுதான் மெக்பர்சன் ஸ்டட் டைப்னு நம்ம சொல்றோம், அகர்மன் ஸ்டீரிங் ஜாமெட்ரின்னு சொல்றோம் இல்லையா. அந்த ஸ்டட்டை பாருங்க, இங்க வீல பாருங்க, டோட்டல் நக்கலோட எப்படி ஜாம் ஆகுது, ஸ்டட்டா ஷேக் ஆகுது அப்படின்னு. வீல்லாம் வீல் மாட்டிருக்குமோ இதே ஷேக் இருக்குங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஷாக் அப்சார்பர் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு எக்ஸ் ஆக்சிஸ்னு இப்படி வச்சுக்கிடுங்களேன். இந்த மோஷன்ல ஆடுறப்போ வெஹிக்கிளோட கேம்பர் வேல்யூ வந்து சஃபர் ஆகும். ஸோ வெஹிக்கிளோட டயரோட அவுட்டர் இல்லை இன்னர் வந்து வேறு ஆகும். இதே மாதிரி இந்த ஆங்கிள் இருக்கு இல்லையா, இந்த ஆக்சிஸ், அதாவது இது ஒய் ஆக்சிஸ்னு கன்சிடர் பண்ணோம்னு வைங்க, இந்த மாதிரி போய்கிட்டு வருது அப்படின்னா ஹேண்ட்லிங் ஸ்டீரிங் இருக்குது இல்லையா, அது வந்து சஃபர் ஆயிருங்க. ஸோ இந்த டயர் பாருங்க எந்த அளவுக்கு எப்படி வேர் ஆயிருக்குன்னு, வேர் ரேட்டை சென்டர்ல பாருங்க ட்ரெட் எப்படி இருக்கு அப்படின்னு. ஓகே, அப்படி இந்த அவுட்டர்ல பாருங்களேன், ரெண்டுமே இன்னர் அவுட்டர் ரெண்டும். ஸோ இது வந்து நம்ம வந்து சொல்லுவோம், இந்த டயரை வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அண்டர் இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஏர் கம்மியா இருந்து ஓடி இருந்தா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வியர் ஆகும் சென்டர்ல இல்லாம அப்படின்னு. பட் ஆனா இது வந்து அண்டர் இன்ஃபிளேஷன் இல்லைங்க. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா suspension வந்து கம்ப்ளீட்டா சஃபர் ஆயிருச்சு. ஸோ அதனால தான் அந்த வெஹிக்கிள் வந்து ஷாக் அப்சார்பர் இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடும்போது இந்த இடமும் இந்த இடமும் வியர் ஆகும். ஸோ அப்புறம் முன்ன பின்ன ஆடு இல்லையா ஷாக் அப்சார்பர் இந்த ஆக்சிஸ்ல, அப்போ வீல் வந்து இந்த மாதிரி ஷேக் ஆகுறதுனால ஸ்டீரிங் வந்து ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப புவரா இருக்குங்க.